ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் ரிலீஸ் ஆகி தமிழ் சினிமா இல்லை இந்திய சினிமாவே ஒரு கலக்கலக்கின படம் தான் Kantara chapter 1. And Kantara chapter 1 வந்து மேக்கிங் வைஸ் அந்த படம் பார்க்கும்போது என்னுடைய நண்பர் சொன்னார், சார் அங்கே செலவழித்த காசெல்லாம் படத்துலேயே தெரியுது சார் அப்படின்னார். அந்த லெவலுக்கு வந்து அந்த மேக்கிங்கை வந்து அவ்வளோ மைன்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துடைய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் ஆல்ரெடி ரிவ்யூலேயே சொல்லியிருந்தேன், இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலேயே இப்படி வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பண்ண action director mister Arjun Raj இன்றைக்கி நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார். ஆல் குட் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். அதுவும் காந்தாரா நாங்கள் வந்து சரி ஓகே நீங்கள் எப்படியும் வந்து கன்னடா தான் பேசுவீங்க, நம்ம வந்து தமிழில் எப்படி பேசுறதுன்னு சொன்னால் நல்லா தமிழ் பேசுகிறீங்களே.
ஆமாம் சார், கண்டிப்பாக தமிழ் படம் சார், நிறைய தமிழ் படம் பார்க்குறோம். அப்புறம் பெங்களூரில் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தமிழ் ஃப்ரெண்ட்ஸு, ஸோ அதனால் தமிழ் ஃப்ளூயண்ட்டாக வரும் சார்.
ஆ ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஆக்ஷன் படம், எனக்கு வந்து நான் ஒரு ஆக்ஷன் டைரக்டரை பார்க்கும்போது கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நான் வந்து சின்ன வயசில் வந்து இந்த ஜாக்கி சான் படம்லாம் பார்ப்போம்ல, ஜாக்கி சான் படம் பார்த்து தேட்டரை விட்டு வெளில வரும்போதே நம்மளே ஓடுற பஸ்ஸில் ஏறலாமோன்னு ஒரு ஃபீல் வரும். அப்படி தான் வந்து எல்லாருக்கும் ஒரு உணர்வு வரும். ஜாக்கி சான் படத்துல தான் மெயினாக வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்குறது. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் ஒரு ஆக்ஷனுங்கிறது சின்ன வயசில் யார், எதுலேருந்து நீங்கள் அந்த ஆக்ஷனில் ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்க?
ஆக்ஷன் நிறைய ரஜினி சார் படம் ரொம்ப நிறைய பார்ப்பேன். அந்த ஆக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பேசிக்கலி அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து ஆக்ஷன்ஸ் எல்லாருக்குமே, பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ சின்ன வயசில் ரஜினி சார் ஆக்ஷன்ஸ்னால் ரொம்ப பிடிச்ச ஆக்ஷன்ஸுங்க.
ஓகே.
ஸோ அப்பா வந்து ஃபைட்டராக இருந்தார். ஸோ அதனால் அப்பா ஃபைட்ரு.
அப்பா ஃபைட்டர்.
ஸோ பட் நான் ஆக்டராக வரேன்னு ட்ரை பண்ணேன். அப்பா கிட்டே நான் ஆக்டராக வரேன்ப்பான்னு கேட்டேன். சரி, ஃபஸ்ட்டு ஃபைட்டு கற்றுக்கோ, அப்புறமா நீ ஆக்டர் ஆவியான்னு சொன்னார். சரி ஓகேன்ட்டு ஃபைட்டு கற்றுக்கினேன். ஸோ ஒன்ஸ் அந்த ஃபைட்டு ட்ரைனிங் பண்ண பண்ண ஸோ இதிலே இன்வால்வ் ஆகிட்டேன் அதிகமாக.
அதாவது ஹீரோ ஆகணும்னா வந்து ஒரு ஃபைட் கற்றுக்கணும்ப்பா அப்படின்னு அப்பா சொல்லியிருப்பாரு. அது ஆக்சுவலாக உண்டு இல்லை, அது எல்லா ஹீரோஸ்க்குமே அந்த ஒரு நாலேஜ் ஆஃப் டான்ஸு ஃபைட்டு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் சார். ஸோ அது இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் 100% பர்ஃபார்மன்ஸ் வேணும். ஸோ அது கூட இந்த ஆக்ஷனு, இந்த டான்ஸ் இதெல்லாம் இருந்தாக்கா இன்னும் கொஞ்சம் ஒரு ஆட் ஆனாக இருக்கும்.
Okay, super. So அதுக்கப்புறம் எப்போ இருந்து ஃபிலிமில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது ஆக்ஷன் டைரக்டரா?
சார் ஆக்ஷன் டைரக்டராக ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு சார். நான் ஃபைட்டராக வந்து வெரி பிகினிங் ஸ்டேஜ், சின்ன வயசுலேயே நான் ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் டூப் போடுற மாதிரி, ஸோ அந்த மாதிரி 13-14 இயர்ஸில் இருக்கும்போதே நான் சினிமாலெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
பெரிய பெரிய ஆக்ஷன் டைரக்டர்ஸ் எல்லாம். அப்போ நான் ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். ஸோ அதனால் ஹீரோயின்ஸ் டூப்பு கூட்டிகிட்டு போவாங்க.
ஹீரோயின் சூப்புனா என்ன, மேலே தண்ணியில் குதிக்கிறது அந்த மாதிரியா?
தண்ணியில் குதிக்கிறது, இந்த குதிரை ஓட்டுறது, ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்க்கெல்லாம் டூப்பாக போயிட்டுருப்பேன்.
ஆ,
ஸோ அப்புறம் ஒரு 18 இயர்ஸ் ஆகிட்டு ஆனதுக்கப்புறம் ஃபைட்டராக ஜாயின் ஆனேன்.
இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இது அந்த. ஏன்னா இப்போது அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது இல்லை, எந்த ஹீரோயினுக்கு மெயினாக ஏதாவது பெரிய எங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது ரொம்ப ஃபெமிலியர் ஃபேஸ் யாராவது போட்டிருக்கீங்களா?
தமிழில் ஃபெமிலியர் இல்லை, மாலாஸ்ரீ மேடம் நாங்கள் ஆக்ஷனில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஓகே. ஆ,
ஸோ அவங்களது நிறைய ஹீரோயின்ஸ்க்கு போட்டிருக்கேன் சார். ஸோ அந்த மாதிரி அங்கே அந்த டைமில் ஆக்ஷன்ஸு.
ஸோ அவங்கெல்லாம் வந்து மெயின் அங்கே.
அப்புறமா ஹீரோயின்ஸ் வந்து ஆக்ஷன் பண்ணணுன்ட்டு இல்லை, சில ஸ்டண்ட்ஸுங்க. இப்போ ஹார்ஸ் ஓட்டுறதாகட்டும், ஒரு பில்டிங்லேருந்து ஃபாலிங்கு, ஏதோ ஒரு கிளாஸ் பிரேக் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி போர்ஷன்ஸ் எல்லாம் டூப் தேவைப்படும்.
ஆ, ஓகே. ஆ,
ஸோ அது ஹீரோயினுக்கு அவங்க ஒல்லியாக மேக்ஸிமம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு மேட்ச் ஆகிடும்.
கரெக்ட். ஆனால் அப்பா வந்து சின்ஸ் is fight, அவரு ஒரு ஃபைட் டைரக்டர் இல்லையா, ஃபைட்டர் இல்லையா அப்பா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவர் வந்து ஸ்டண்ட் கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரா இல்லை ஃபைட்டராக மட்டும் இருந்தாரா?
அப்பா ஃபைட்டராக இருந்தார். ஸோ ஒரு சீனியர் ஃபைட்டராக இருந்து அப்புறம் அவர் ரியல் எஸ்டேட் அப்படி போயிட்டார்.
ஓகே.
ஸோ நான் சினிமா.
இது மாதிரி பண்ணும்போது மற்றவங்க வேறு, இது ஜென்ரலாக ஏன் கேட்குறேன்னா, பையன் டூ போடுறான் அப்படிங்கும்போது அதில் ஒரு ரிஸ்க் ஃபேக்டரும் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் என்ன சொன்னார்? அது எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டீங்க அந்த ரிஸ்க் ஃபேக்டரு?
ஸோ இல்லை நம்ம ஆமாம்
ஒரு பில்டிங்லேருந்து ஜம்ப் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க, அது சின்ன ஒரு கனவு இருக்குல்ல நமக்கு வந்து ஒரு ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது அப்படின்னா, இந்த டூ போடும்போது ஜம்ப் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது, எப்படி ஏற்றுக்கிறது, அந்த அந்த மைண்ட் செட் எப்படி வரும்?
அது த்ரில்லிங் தான் சார். அப்புறம் டீம், ஸோ எல்லாம் நம்ம எல்லாம் ஃபைட்டர்ஸ் கூடயே சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததுனால ஸோ அதெல்லாம் ஒரு த்ரில்லிங் மூமெண்ட் தான். ஸோ ஒரு 4 ஃப்ளோர் 5 ஃப்ளோர்லேருந்து எல்லாம் குதிக்கும் போது அது ஒரு டீம்லேயே ஒரு கெத்து. ஓ ஃபயர் ஸ்டார்ட் பண்ணால் ஒரு ஹார்ஸ்லேருந்து ஃபாலிங் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் டீம்லேயே ஒரு ஓகே, நீ இது பண்ணியா, நெக்ஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் அது பண்ணுறேன், அந்த மாதிரி எல்லாம் ஒரு டீமில் அப்படியே பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு எதுவுமே பயம் அந்த டைமில் இருக்கும், பட் ஸ்டில் அதை அச்சீவ் பண்ணிட்டு மேலே அது ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி, அது ஒரு மெடல் மாதிரி. ஸோ நான் அங்கேருந்து குதித்தேன். ஸோ அந்த மாதிரி ஃபீல்லாம் நிறைய இருக்கும். ஈவன் இங்கே சென்னையில் கூட வந்து நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். வடபழனி இங்கே ஸ்டண்ட் யூனியன் இருக்குது இங்கே.
ஆ,
ஸோ நம்ம பீட்டர் அண்ட் மாஸ்டர் அவரோட அசிஸ்டண்ட்டு பிரபுன்னு இருந்தார்.
ஓகே ஓகே.
ஸோ அவர் அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவர்.
ஆ
ஸோ அதனால் அங்கே பெங்களூரில் ஏதோ ஒரு சின்ன சண்டை போட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆ
வந்து இங்கே மெம்பர் ஆகலான்ட்டு மெரினா பீச்சில் தான் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஜிம்னாஸ்டிக்ஸ் அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இங்கே இருந்தேன். பட்டு 18 இயர்ஸ் ஆனால் தான் கார்டு கொடுக்குவோம்ப்பா, இது ரொம்ப சின்ன பையன் கிளம்புன்ட்டாங்க. ஸோ அப்புறம் சரின்னுட்டு மறுபடியும் பெங்களூர் போய் ஸோ அங்கே ப்ராக்டிஸ் அப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன். அங்கே ஃபைட்டராக கார்டு வாங்கினேன் சார்.
அங்கே யூனியனில் இது பண்ணிட்டீங்க.
அங்கே யூனியனில் மெம்பர்ஷிப் ஆனேன். ஸோ இப்போது நம்ம மெம்பர்ஷிப் ஆகி ஒரு ஃபைட் மாஸ்டர் ஆகிட்டு மேலே so entire all over the world எங்கே வேணால் ஒர்க் பண்ணலாம்.
ஆ,
ஸோ அது யூனிவர்சல் ஆகிடும். ஸோ கார்டு வந்துட்டு மேலே we can work, எங்கே வேணால் ஒர்க் பண்ணலாம். ஸோ கார்டு எங்கே இருந்தால் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அந்த இது சொல்லுவாங்கள்ல, ஃபைட்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொன்னீங்க. ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஃபிலிம் அப்படின்னா இந்த ஹீரோஸ் வந்து என்ன சார் இவ்வளோ சின்ன பையனாக இருக்கான், எப்படி சார் ஃபைட்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒன்று இருக்கும்ல.
ஆமாம்
21 இயர்ஸ் 22 இயர்ஸ் அப்படின்னா பிலீஃப் வரணும்னு ஒன்று சொல்லுவாங்க, இவங்க பண்ணுவாங்களா.
ஆமாம்
இப்போ நான் அங்கே இருக்க இப்போ சிவானா எடுத்துட்டா ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, இப்போ அவர்லாம் வந்து என்ன மாதிரி அது ஃபீல்?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு படம் யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, எந்த ஹீரோஸ்ட்டு?
நான் ஃபஸ்ட்டு படம் நாகாபரணான்ட்டு ரொம்ப சீனியர் டைரக்டர். ஸோ அவரோட படம் தான். ஹீரோஸ் எல்லாம் புது ஹீரோஸுங்க. ஆமாம், அப்போல்லாம் அது ஒரு வார் சீக்வன்ஸ் அது.
ஓகே
ஸோ அதில் ஹார்ஸ் ஓட்டணும், ஹீரோயின் டூப்பா.
ஓகே
ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம். ஸோ அங்கேருந்து நிறைய சின்ன சின்ன படங்களாக, சின்ன சின்ன படம்னா எனக்கு நிறைய படம்னு பேரே ஞாபகம் இல்லை, அந்த மாதிரி படம் பண்ணிகிட்டே போயிட்டு இருப்பேன்.
ஓகே.
ஸோ எல்லா மாஸ்டரும் கூப்பிடுவாங்க.
ஆ, இப்போ ஆக்ஷன் டைரக்டராக ஃபஸ்ட் ஒர்க் பண்ணது?
ஸோ எல்லாருக்கூடயும் ஆக்ஷன் டைரக்டராக ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது டாம் அண்ட் ஜெரி யூனிட், ஒரு நியூ கமர்ஸ் தான் எல்லாருமே. அப்போது அது ஒரு டீமே புது team.
ஓகே
First director, first cinematographer, first choreographer, first action director.
Okay.
So இந்த மாதிரி எல்லாம் டீமோடு சேர்ந்து ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு படம் பண்ணோம்.
அதுக்கப்புறம் பெரிய ஹீரோஸோட ஒர்க் பண்ணதுன்னா எது ஃபஸ்ட்டு?
அங்கேருந்து பெரிய ஹீரோஸ் கிட்டேன்னா நான் ஃபஸ்ட்டு நிக்கில் குமார் சாமி யூனிட் அவருது, அப்புறமா Appu sir, Puneeth sir, Puneeth Rajkumar, So அவருது, அதுக்கப்புறம் Shivanna, Sudeep sir, Darshan sir, almost எல்லார்கிட்டையும்.
ஓகே. ஆ, Puneeth sir. ஆ,
பட் நான் ஃபைட்டராக இருக்கும்போதுலேருந்தே எல்லார்கிட்டையும் ரொம்ப நல்ல பழக்கம். So ஃபைட்டராக இருக்கும்போதே எல்லா ஹீரோஸ்க்கும் லாஸ்ட்டாக அவர் லாஸ்ட் போனேன் ஜேம்ஸ்ன்னுட்டு.
okay. புனித் சாரோட என்ன படம் அப்போ ஒர்க் பண்ண? அப்படியா?
ஸோ அதோட அது அவர் கடைசி ஆக்ஷன் சீக்வன்ஸ் நான் தான் அது கொரியோகிராஃப் பண்ணேன். ஸோ அப்பு சார்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஹீரோஸ் கூடயும் அங்கே கன்னடாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் கெட்டிங் சிங்க் வித் நம்ம RishabShetty, இது எப்போ நடந்தது? எப்போ உங்களை ஃபஸ்ட்டு பார்த்தாரு? ஏன்னா நீங்கள் வந்து இந்த ஹீரோயின்ஸ்க்கு டூ போடும்போது இந்த ஹார்ஸ் ரைடிங்லாம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்போ அது ஒன்று மட்டும் தான் நீங்கள் கனெக்ட் ஆகுது. காந்தாரா மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமுக்கு இல்லை, ஒரு வார் சீக்வன்ஸு அந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமுக்கு வந்து அது ஒன்று தான் எனக்கு கனெக்ட் ஆகுது.
ஆமாம்,
அப்போ எப்படி RishabShetty வந்து எங்கே ஃபஸ்ட்டு பார்த்தாரு? பார்த்துட்டு சரி நீங்கள் இந்த படம் ஒர்க் பண்ணணுன்னாரு. என்ன படம் அவரை இம்ப்ரெஸ் பண்ணது? Reason to work in Kantara.
recent
Kantara அதில் ஃபஸ்ட்டு காந்தாராலேயும் ஒர்க் பண்ணுங்களா?
இல்லை இல்லை சார், இதுதான் ஃபஸ்ட்டு.
அது இதுதான் ஃபஸ்ட்டு. ஓகே
ரிஷப் சார் கூட ஃபஸ்ட்டு இன்ட்ராக்ஷன்னு காந்தாரா தான்.
ஓகே. இது எப்படி நடந்தது?
ஸோ இதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன தெரியும், என்ன அவருக்கு தெரியும், பட் ஒட்டுக்கா ஒர்க் பண்ணல. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு. மேஜர்லி இது வந்து ரொம்ப பெரிய கேன்வாஸில் எடுக்கிற படம் காந்தாரா.
ம்
நான் ஷோராக நினச்சிட்டு இருந்தேன் இதில் 100% நம்மளை கூப்பிட மாட்டாங்க, ஸோ பெரிய ஆளுங்க தான் கூப்பிடுவாங்க. ஸோ அப்படி தான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபாரின் மாஸ்டர் கூப்பிட்டு அவங்க கோரியோகிராஃப் பண்ணி ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் நினச்சேன் ஓகே இது அப்படியே தான் போகும் நினச்சிட்டு இருந்தேன். பட்டு எனக்கு இண்டஸ்ட்ரியில் என்னென்னா நல்ல ஒரு emotion action sequence, so சீனோடு பிளெண்டாகி இருந்தால் அதை நான் நல்லா பண்ணுவேன்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி சீக்வன்ஸ் தான் இந்த குளிகா போர்ஷன் ஃபஸ்ட்டு அந்த சீக்வன்ஸ்.
ம் ஆ ஆ
ஸோ அது வந்துட்டு ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் சீன் அது. ஸோ அந்த சீக்வன்ஸு யாராச்சும் அந்த நம்ம அந்த ஃபீலிங்கோடு இருக்கிறவங்க யாருன்னா பண்ணால் பெட்டராக இருக்கும்னு அவங்களும் ஒரு சர்ச்சிங்கில் இருக்கும்போது ஸோ என்ன டீமில் கூப்பிட்டுக்கிட்டாங்க. நான் ஒம்பாலே பேனர்ஸில் இதுக்கு முன்னாடி நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு எனக்கு தெரியும். பட் ஸ்டில் டைரக்டர் கால் அது.
ஹோம்லே அந்த Hombale films.
Hombale banners.
Okay
Yes sir, Hombale பேனர்ஸில் இதுக்கு முன்னாடி யுவா, வாய்ஸ்எல்லாம் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணிகிட்டே வந்திருக்கேன். ஸோ ரிஷப் சார் அப்புறமா இந்த இது எமோஷன் நிறைய ஒரு ட்ராமா கலந்த ஆக்ஷனுன்றதுனால ஸோ என்னை கூப்பிட்டு அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்தாரு.
ஓகே.
ஸோ அந்த அது அங்கேருந்து ஜெர்னி ஸ்டார்ட் ஆகி ஒரு மிச்சம் எல்லாம் ஒரு 4 ஆக்ஷனும் அப்படியே நானே பண்ணிட்டேன்.
ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் வந்து ரிஷப் செட்டியோடதா இல்லை
இல்லை இல்லை சார், ஒம்பாலே வந்து செப்பரேட்டு விஜய் கிரகந்தூர்னுட்டு.
செப்பரேட்டாக? Vijay Kiran. Okay
Yes sir, அவரோட இது அது. ஸோ ரிஷப் சார் டைரக்ஷன் அவரோட இது செப்பரேட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குது. பட் இது வந்து ஒம்பாலே ப்ரொடக்ஷனில் பண்ண படம்.
ஓகே. இந்த இது சிங்க்குன்னு சொல்லும் போது வந்து இப்போது it's coming back வந்து காந்தாரா வந்து சப்ஜெக்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம குலசாமியோடைய இது சாமி வர்றதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த சிங்க் உங்கள்கிட்ட இருக்கோங்கிறீங்களா? அந்த அந்த ரியல் ஃபீல் ஆஃப் இது
அந்த ரியல் ஃபீல். அப்புறம் நான் இதுக்கு முன்னே பண்ண படங்கள் சில படங்கள் எல்லாம் ஒரு எமோஷனோட கலந்த ஆக்ஷன்ஸுங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸுங்களில் கொஞ்சம் அங்கே ஃபேமஸ் ஆகுது. ஸோ இப்போது எல்லா மாஸ்டர்ஸும் ஒரு ஒரு கேட்டகரிஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ எல்லா மாஸ்டரும் எல்லா மாதிரி ட்ரை பண்ண தான் ரெடியாக இருப்பாங்க.
ஆமாம், ஓகே.
பட் ஸ்டில் இவங்க இந்த மாஸ்டர் சேசிங்கில் ஃபேமஸ்ஸு, இந்த மாஸ்டரு இந்த ஹார்ஸு இந்த மாதிரி வார் சீக்வன்ஸில் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரி சேஸ்குமார்.
ஆ அதுக்கு ஆனால் அது பேர்லாம் வச்சுப்பாங்களே, சேஸ் குமார் அப்படின்னு
ஸோ அந்த மாதிரி
இல்லை, அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பேர்லாம் வந்துச்சா? ஏதாவது
ரொம்ப ட்ரை பண்ணாங்க. வேணாம், arjunraj கரெக்டாக இருக்கு.
என்ன பேர் வந்து ஆக்சுவலாக வைக்கிறேன், ஹார்ஸ்னா இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு
ஹார்ஸ் வேணாம் சார், நிறைய ட்ரை பண்ணாங்க. பட் வேணாம், நம்மளுக்கு arjunraj கிளியராக இருக்கு.
இந்த பேர்லாம் வச்சா ஒரு ஏன்னா ஸ்டண்ட் மாஸ்டர்னாவே ஒரு பட்ட பேர் இருக்கணும்ல, அது மாதிரி.
ஆமாம், அது முன்னாடி இருந்துச்சு சார்.
இப்போ எங்க எல்லாம் வந்து ராம்போ ராஜ்குமார், விக்ரம் தர்மா. விக்ரம் தர்மா வந்து ஆக்சுவலாக விக்ரம்ங்கிற படத்தில் ஒர்க் பண்ணதுனால அவர் வந்து தர்மா மாஸ்டர் வந்து விக்ரம் தர்மான்னு சொல்கிறது.
தர்மா மாஸ்டர், விக்ரம் தர்மா ஆகிட்டார். ஆமாம் ஆமாம், ஜூடோ
ஜூடோ ரத்னம், இது வந்து என்னன்னா ஆக்சுவலாக அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு பேர் வரும், அது வந்து இங்கே ரொம்ப ஃபெமிலியர்.
ஜூடோ ப்ராக்டிஸ். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பீட்டர் ஹெயினே வந்து பேராக இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் பீட்டருங்கிறது பட்டங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஸோ பீட்டர் ஹெயின் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி டபுள் நேம்ஸ், அந்த டபுள் நேம்ஸ் வர்றது.
ஆ படம். ஆமாம், ஏய் ஆ டபுள் நேம்ஸ்.
ஸோ அது மாதிரி ஏதாவது வந்து உங்களுக்கு பேர் வைக்கும்போது ஏதாவது ஒரு சின்ன ஒரு பட்டம் ஒன்று வைக்கிறது. ஏன்னா சினிமாவில் ஹீரோவுக்கு பட்டம் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த ஃபைட் மாஸ்டர், அது மாதிரி ஏதாவது என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லை உங்களுக்கு பிடிச்ச நேம் என்ன அதில்?
அதுக்கப்புறம் ஆக்ஷன் கொரியோகிராஃபர். ஆமாம் ஆமாம். இது வரைக்கும் எதுவுமே அந்த மாதிரி தோணல. இப்போ நீங்கள் சொல்லிட்டு மேலே ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, சரி வைக்கலான்ட்டு.
இல்லை யாராவது வச்சிருப்பாங்கல்ல, இனிமே இப்படி பேர் வச்சுக்கப்பா அப்படின்னு. ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த ஒரு நோன் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கு ஃபேமஸ், அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஒரு ஃபேமஸ் இன்னைக்கு. இல்லை, நான் யூனிவர்சலாக இருந்துடலான்ட்டு எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலிஸ்ட்டு சொல்லிக்கலான்ட்டு இன்னும் வைக்கல.
ஓகே
ஸோ அதான் சார், இந்த மாதிரி அது எமோஷனல் பிளெண்டாக இருக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸுன்றதுனால அந்த சீக்வன்ஸை கூப்பிட்டாங்க.
ஓகே.
ஸோ அங்கேருந்து அப்படி.